இருப்பீங்க அப்படிங்கிறத இந்த தருணத்துல நான் நம்புறேன். ஏன்னா எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மன் துணை இருக்கையில் வஞ்சங்களும் சூழ்ச்சிகளும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்காது. அம்மாவுடைய அருளால் அது எல்லாமே நம்மளை விட்டு விலகிவிடும். நம்மளும் நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியமா மன நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுக்கான வழியை அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் கண்டிப்பாக அமைச்சு தருவாங்க. இந்த நேர்காணொலி எதுக்காக அப்படின்னா அம்மனுடைய மகிமைகள், நாகபராசக்தி அம்மனுடைய மகிமை அப்படிங்கிறது அளவுக்கும் அற்றது. ஏராளமான சிந்தனைகளை விதைத்தவள் அம்மா. அம்மாவை தேடி வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கிட்டையும் அம்மா சொல்லக்கூடிய வார்த்தைகள்ங்கிறது நம்பிக்கை மட்டும் கிடையாது, அவங்களுடைய தலைமுறையில ஏற்றக்கூடிய வழிமுறை. நிறைய பக்தர்கள் கேட்குறாங்க, எனக்கு அம்மாட்ட அருள்வாக்கு கேட்டோன்னே சரியாயிடுமா? கண்டிப்பாக அம்மாவோட்ட அருள்வாக்கு கேட்கும் பொழுதே உன் பிரச்சனைகள் சரியாகும். எப்போ அப்படின்னா அம்மாவை முழுமையாக நம்பி அம்மாவே கதிங்கிற நம்பிக்கை. அம்மா உன்னை வந்து ஒரு பயணம் வந்து ஆலயத்துக்கு வா அப்படின்னு சொன்னாங்கன்னா ரெண்டு பயணமா ஆலயத்துக்கு வந்து ஆலய தொண்டு செய்ய வேண்டும், இறைபக்தி வேண்டும். பணம் காசு அதனால அம்மாவோட அருளை வெல்ல முடியாது. நீ கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் அம்மாவோட அருளை வெல்ல முடியாது. நீ தட்சணை எவ்வளவு வைக்கிறேங்கிறத பார்த்துக்கிட்டு அம்மா உனக்கு நல்லது கெட்டது செஞ்சிட மாட்டான். உனக்கு நன்மை செய்யணும், நீ தீமை செய்யணும் அப்படின்னு அம்மா உனக்கு முடிவெடுக்கிறா அப்படின்னா நீ செய்யக்கூடிய புண்ணிய பலன்கள், நீ எந்த அளவுக்கு இறைபக்தியில இருக்க, நீ இறைபக்தியில இருந்து உன்னால் உன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குது, எல்லார்ட்டையும் நீ எப்படி பழகுற, இது எல்லாத்தையுமே அம்மா வந்து கண் கூட பார்த்துக்கிட்டே இருப்பா. நீ யார்கிட்ட பழகுற, நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க, உன்னால என்னென்ன நடக்குது, யாராருக்கு நீ நல்லது செய்யற, யாராருக்கு கெட்டது நடக்கிற அப்படிங்கிறத நான் வந்து அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பா. அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஆலயத்துக்கு வந்துட்ட அப்படிங்கிறதுக்காக உனக்கு ஒரு காரியத்தை செஞ்சு கொடுத்துட மாட்டான். நீ கோயிலுக்கு வந்துட்ட, நீ சாமியை கும்பிட்டுட்ட, அதனால நீ வந்து நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட வந்தங்கிறத அம்மா வந்து வாட்ச் பண்ணுவா. நீ எந்த அளவுக்கு உண்மையான நம்பிக்கையோட வந்த, எந்த அளவுக்கு உண்மையான நம்பிக்கை உன்கிட்ட இருக்கு, உன்னோட நம்பிக்கை உண்மையா இருக்கும்போது நீ உண்மையானவனா, உன்னுடைய வாழ்க்கையில எது நல்லது எது சரி, எதை கொடுத்தா நீ பாதுகாப்ப, எதை கொடுத்தா நீ நல்லா இருப்ப அப்படிங்கிறதெல்லாம் அம்மா வந்து இஞ்சி பை இஞ்சா உன்னை அப்படியே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வருவாங்க. அம்மா வந்து ஆராய்ச்சி பண்ணி உன்னோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய லாபம், நஷ்டம், துன்பம், துயரம் இது எல்லாத்தையுமே கணக்கு போட்டு உனக்கு என்னென்ன வேணும், குழந்தை இல்லையா அம்மா நான் தரேன், உனக்கு வந்து கல்யாணம் ஆகலையா அந்த கல்யாணத்துக்கான வழியை அம்மா நான் அமைச்சு தரேன், உனக்கு வந்து வீடு கட்ட முடியலையே அதுக்கான சூழ்நிலைகளை நான் அமைச்சு தரேன், உன்னை சுற்றி கடன் அதிகமாகிட்டே இருக்கு, அந்த கடன் வந்து அடைச்சப்பாடு கிடையாது, அந்த கடனை நான் சரி பண்ணி தரேன், தேவையில்லாத பிரச்சனைகள் ஒன்று தேடி வரும், அந்த பிரச்சனைகள்லேருந்து உன்னை கவுந்து பண்ணி தரேன், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பகைகள் நிறைய இருக்கும், யார் நல்லா யார் கெட்டான்னு தெரியாமல் நீ நிறைய எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்த்து பார்த்து உன்னை சுற்றி பகைகள் அதிகமாக இருக்கும், எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை நான் சரி பண்ணி தரேன். இப்படி எண்ணற்ற ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளை உன் கூடவே இருந்து உனக்கு சரி செஞ்சு கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்மா மட்டும்தான். அம்மாவால் ஒரு விஷயம் முடியாதுங்கிறது இந்த உலகத்துல கிடையாது. மனிதனாய்க்கு நம்ம பிறந்துட்டோம், நம்ம இன்னைக்கு பிறந்திருக்கோம், எத்தனை நாளைக்கு வாழ போறோங்கிறது நமக்கு தெரியாது. இந்த வாழ்கிற வாழ்க்கை நமக்கு எவ்வளவு தூரத்துக்கு கை கொடுத்து தூக்கி விடுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம பிறந்துட்டோம், வாழ போறோம், இது உண்மை. ஆனால் இந்த வாழ்க்கையை ஒரு அர்த்தம் உள்ள வாழ்க்கையா நம்ம மாற்றிக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு அடையாளத்தை விட்டு செல்லணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆரம்பத்தை விட்டு செல்லணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும். இது எல்லாம் எதனால முடியும்? உன்னோட பக்தியால முடியும், உன்னோட நம்பிக்கையால முடியும். அவன் நம்பிக்கையை என்ன பண்ண போற? அந்த நம்பிக்கையை நம்ம தெய்வத்துக்காக ஒப்படைக்க போறோம். என் கணவன் மனைவி மேல வைக்கிறது நம்பிக்கை தான், ஆமாம், வாங்கப்பா. கடவுள் மேலே வைக்கக்கூடியது நம்பிக்கை தான். தாய் பிள்ளை மேலே வச்சிருக்கிறது நம்பிக்கை தான். தகப்பன் மகன் மேலே வச்சிருக்கிறது நம்பிக்கை தான். அண்ணன் தம்பி மேலே வச்சிருக்கிறது நம்பிக்கை தான். எல்லாருக்குமே நம்பிக்கை தான். ஆனால் எல்லா நம்பிக்கைகளையுமே எல்லா இடத்துலையுமே நம்மளால கவுந்து பண்ண முடியாது. நம்மளால கவுந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கை வந்து இறை நம்பிக்கை மட்டும்தான், இறைபக்தி மட்டும்தான். ஆனால் இறைபக்தியால் மட்டும்தான் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு கொடுக்காம உன்னை தூக்கி பிடிக்க முடியும். இறைபக்திக்கு மட்டும்தான் அந்த மகிமை உண்டு. அதனாலதான் எல்லா பக்தர்கிட்டையுமே நான் சொல்லுவேன், நாகபராசக்தி அம்மன் சாதாரண தெய்வம் இல்லப்பா. அவளை நம்பிட்ட அப்படின்னா அவனுக்கு என்னைக்குமே அவள் கைவிட மாட்டான். ஆனா அவளை வந்து வெறுத்துட்ட, அவளை நாடுறதில்லை, அவளை நம்புறதில்லை, அவளை கிட்ட போறதில்லை அப்படின்னா அம்மா வந்து அவள் வேலையை மட்டும் அவள் பார்க்க ஆரம்பிச்சிருவா. உன் மீது அவளுடைய பார்வைப்படாது. தெய்வம்னா எப்பொழுதும் எங்க இருந்தாலும் காப்பாத்துறது தானே. ஆமாம்ப்பா, தெய்வம் இருந்து எங்க இருந்தாலும் காப்பாதான். என் கை இவ்வளவு தூரம் தானே ஒரு கணக்கு இருக்குது, உனக்கு தான் கை இருக்குது, எனக்கு எவ்வளவு தூரம் வேணாலும் என் கையில இருக்க பொருளை எடு அப்படிங்கிறது வந்து நம்ம என்னுடைய கைக்கு, என் கைக்கு இவ்வளவு தூரம் தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற பொருளை தான் நான் எடுக்கலாம். பாக்கி அந்த பொருளை ஒன்றும் நேடி வந்து என்கிட்ட வரணும், இல்லை நான் போய் அந்த இடத்துக்கு வரணும். இதுதான் சாத்தியம். அது போல தெய்வமா இருந்தாலும் அதுக்கு ஒரு எல்லை உண்டு. ஒவ்வொரு கிராம தேவதைகளுக்கும் ஒரு ஒரு எல்லை தேவதைகளுக்கும் ஒவ்வொரு இடம் உண்டு. இப்போ நாகபராசக்தி அம்மன்னா இதுக்கு அஷ்டதிக்கு எல்லைகள் உண்டு. அஷ்டதிக்குல அஷ்ட புத்துகள் இருக்கும். ஏதோ ஒரு 4 அம்மா தேர்ந்தெடுத்து வச்சிருப்பா, 8 புத்துக்கள் சேர்ந்து வச்சிருப்பா, இல்லை 8 அதுல வந்து சக்தி பீடம் சித்தர் பீடம்னு இருக்கும். சித்தர் பீடங்கள் 4 இருக்கும், சக்தி பீடங்கள் 4 இருக்கும். இந்த 4 பீடங்கள்ல மனிதர்கள் உருவத்துல இந்த நாகபராசக்தி அம்மனை சுத்தி இதுதான் மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்தை சுத்தி 4 புற்றுகள் இருக்கும். 4 புற்றுங்கள் வந்து அம்பாளுக்கு சக்தி பீடங்களாக இருக்கும். அதில் 4 மனிதர்கள் இருப்பாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல 4 மனிதர்கள் இருப்பாங்க. அந்த மனிதர்களுக்கு நாக வழிபாட்டில் உள்ளவங்களா இருப்பாங்க. சில பேர் சாமியாரா இருக்காங்க, சில பேர் குடும்பத்திலேயே கணவன் மனைவி சமேதமா இல்லற வாழ்க்கையில வாழ்றவங்க இருப்பாங்க. இவங்க சித்தர் பீடத்துல வருவாங்க. அவங்கெல்லாம் அவங்க செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஒரு சக்தியாக உருமாறி இந்த அம்மனுக்கு அந்த அஷ்டதிக்கு எல்லைக்குள்ள காவல் தெய்வமாக இவங்க இருப்பாங்க. ஊருக்கு ஒரு தெய்வம் உண்டு, ஊருக்கு ஒரு தெய்வம், தெருவுக்கு ஒரு தெய்வம் உண்டு. அந்த தெரு தெய்வங்களுக்கும் ஊர் தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு எல்லை உண்டு. கிராம தேவதைகள் நம்மளுடைய இந்து தர்மத்துல 3 தெய்வங்கள் உண்டு. சிறு வழிபாடு, பெரு வழிபாடுன்னு சொல்லுவாங்க. பெருந்தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெருமாள், முப்பெரும் தேவர்கள், விஷ்ணு, பெருமாள், முருகன், அதுக்கப்புறம் வந்து பார்வதி, இவங்கெல்லாம் பெரும் தெய்வங்கள். இவங்கெல்லாம் பரதேவதைகள்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தையே படைத்த பரதேவதைகள், மிகப்பெரிய தெய்வங்கள். நமக்கு கிராம தேவதைகள்னு சொல்லுவாங்க. காத்தவராயன், முருகன், காத்தவராயன், அப்புறம் வந்து ஐயனார், அதுக்கப்புறம் வந்து பெரியாச்சி, இந்த மாதிரிலாம் இருக்கவங்கெல்லாம் வந்து கிராம தேவதைகள்னு சொல்லுவாங்க. இந்த கிராம தேவதைகள்லாம் எந்த அளவுக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கும். ஒரு எல்லைக்குள்ள இருந்து அருள் பாவிக்கக்கூடிய தெய்வங்கள் இந்த கிராம தேவதைகள். நிறைய பக்தர்கள் பெருந்தெய்வத்துக்கும் கிராம தேவதைகளுக்கும் வித்தியாசம் தெரியாம எனக்கு வந்து என்னுடைய குலதெய்வம் வந்து இப்படி எல்லா தெய்வங்களுக்குமே மனுஷன் என்னட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, என்னோட சாமி துஷ்டமான சாமி, அதை மீறி எனக்கு எந்த தீங்குமே வராது அப்படின்னு சொன்னாரு. கடவுளுடைய படைப்புல தெய்வங்களால் கூட சில பிரச்சனைகளை தடுக்க இயலாது. அப்படி தெய்வங்களால் சில பிரச்சனைகளை தடுக்க ஆகிவிட்டு விழுந்தால் இந்த இப்போ திருப்பரங்குன்றத்திலையா இருக்கட்டும், இல்லை அயோத்தியாலையா இருக்கட்டும், இல்லை வேற வேற ஊர்களுலையா இருக்கட்டும், மனிதர்கள் போய் அந்த இடத்துல போராடணும், மனிதர்கள் போய் அந்த உரிமையை நிறுத்தணும், மனிதர்கள் போய் சட்ட போராட்டங்கள் செய்யணும், மனிதர்கள் போய் இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சில இடங்கள்ல மனிதர்களால் செய்ய முடியாது எல்லாமே தெய்வத்துடைய நீதியில உண்டு. இந்த மனிதர்கள் என்னென்னலாம் சட்டத்திட்டத்துக்கு ஆளாயிருக்காங்களோ அதே கட்டளைகளுக்கு தெய்வங்களும் சில இடத்துல வந்து பணியணும் அப்படிங்கிறது தெய்வத்துடைய கட்டுப்பாடு. அதன் அடிப்படையில தான் ஒவ்வொரு மனிதர்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கு மனிதர்கள் ஏற்படக்கூடிய சோதனைகள் அனைத்துமே தெய்வங்களுக்கும் ஏற்படுது. இப்போ எத்தனையோ கோயில்கள் விளக்கேற்ற கூட ஆள் இல்லாமல் இருண்டு கிடக்கிற நிலைமை இன்னைக்கும் தமிழகத்துல உண்டு. இன்னும் எத்தனையோ கோயில்களுக்கு அறநிலைத்துறை எடுத்துக்கிறதா, இல்லை தனியார் எடுத்துக்கிறதா, இல்லை மன்றங்கள் எடுத்துக்கிறதா, இல்லைன்னா அறநிலைத்துறையிலேருந்து பிரிவு எடுத்துக்கிறதா, இப்படி பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஏன் அந்த பாலடைந்த கோயில்களில் போய் யாருமே எடுத்து விளக்கேற்றி வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அது தெரியல. இன்னமும் அரசாங்கத்துக்கு பதிவேட்டில் இருக்கக்கூடிய பல கோயில்களில் விளக்கேற்ற கூட ஆள் இல்லாமல், விளக்கெரிய கூட ஒரு வழி இல்லாமல் நிறைய கோயில்கள் இருண்டு கிடக்குது. அந்த இரண்டு கோயில்களில் போயிட்டு இப்போ நடக்குதுப்பா, அந்த இரண்டு கோயில்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ திருப்பரங்குன்றத்துக்காக போராடக்கூடிய எத்தனையோ அமைப்புகள், இந்த மலை எனக்கு உனக்குன்னு அடிச்சக்கூடிய பக்தர்கள், மற்ற மதத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம மதத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஏன் எத்தனையோ மலைகள் எல்லாமே போயிருக்குது தெரியுங்களா? ஒரு எல்லா மலைகளையுமே திருவண்ணாமலை மாதிரியே பார்க்க ஒரு அழகான இடம் எங்க இருக்குன்னா திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயில். திருவக்கரை வக்கரகாளியம்மனுடைய ஆலயத்துக்கு பின்புறத்துல அதுல அந்த கோயில்ல திருவண்ணாமலை மாதிரியே இரண்டு மலைகள் சேர்ந்தாப்புல பிரம்மாண்டமான ஒரு மலை இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த கோயில் வாசல் என்ன திருவக்கரையில இருக்கக்கூடிய அந்த மலையை பார்த்தாலே அண்ணாமலையாரை பார்த்த மாதிரியே இருக்கும் அந்த மலை. இன்னைக்கு அந்த மலை வந்து தரமட்டமா அப்படி ஃபிளாட்டா இருக்கு. அந்த மலையை அங்க காணும். அப்ப ஏன் அங்கே இருக்கக்கூடிய இறையாளர்களா இருக்கட்டும், இல்லை இறை மறுப்பாளர்களா இருக்கட்டும், இல்லை வேற விதங்களா இருக்கட்டும், ஏன் அந்த இடத்துல போயிட்டு இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு நிக்கல அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு யாராவது பார்க்குறவங்க இருந்து எனக்கு தெரியல, தெரிந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்க அதுக்கு நீங்க கமெண்ட்ல எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன் அந்த மாதிரியான இதுவும் ஒரு கோயில் தலம் தான், திருவக்கரையும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலுடைய தலம் தான். அதுக்கு பின்னாடி கோயிலுக்கு சொந்தமான ஒரு மலை இருந்துச்சு, அது காணா போயிடுச்சு. அதுவும் பார்க்க அழகா இருக்கும். அது கோயிலோடய சேர்ந்தது தான். அது ஒரு கோயில் இருக்குன்னா கோயிலுக்கு பின்னாடியே இருக்கும். இப்போ திருப்பரங்குன்றம் மாதிரின்னு வச்சுங்களேன். அதனால அது கோயில் பட்டாவில் இருந்ததுனால இல்லை, அதுக்கு கவர்மெண்ட் பதிவேட்டில் இருக்கலாம், அதுக்கு சட்ட ரீதியாக ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் பார்க்க அது இறையோட ஒரு அம்சமா இருக்குல்ல. இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு போனவங்க குரல் கொடுக்கறதோட, அந்த மலையில வாழ்ந்தவங்க குரல் கொடுக்கறதோட, அங்கே சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல இருக்கவங்களோட ஏதோ ஒரு முகநூலில் வரக்கூடிய பதிவை வச்சுக்கிட்டு, அந்த முகநூலில் வரக்கூடிய சின்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு அதை எடுத்துட்டு வந்து பேசக்கூடிய இந்த மீடியாக்கள் உள்ளவங்கெல்லாம் ஏன் இப்போ அமைதியா இருக்காங்கிறத எனக்கு தெரியல. நிறைய பேர் அமைதியா இருக்காங்க.
முகநூலில் வர்ற செய்தி மட்டும்தான் உண்மையா, இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாமே பொய்யா? எனக்கு அது புரியலை. அது தெரிஞ்சாலும் நீங்கள் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். எதுவுமே கமெண்டில் பண்ண தேவையில்லைன்னா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் நான் நல்லா இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்டை மட்டும் எனக்கு பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அதுதான் எனக்கு வேண்டும், அதை மட்டும் தான் நான் விரும்புகிறேன். அப்புறம் வந்து ரொம்ப அதிக நேரம் இல்லை, எனக்கு கொஞ்சம் நான் வெளியில் போகிறேன், அதனால் கொஞ்சம் பக்தர்கள்ட்ட பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எனக்கு பதிவு போட்டேன். நான் அடுத்த பதிவுக்கு நான் கண்டிப்பாக வரேன். அடுத்த பதிவு வந்து நாளைக்கு சாயந்தரம் ஒரு 6 மணி போல் பதிவு போடலாம் அப்படின்னு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு பதிவு போடலான்னு இருக்கேன். பக்தர்கள் எல்லாருமே அந்த பதிவில் வந்து கலந்துக்கிட்டு இறையருள் பெற்று நல்லா பெறணுங்கிறத இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க்கை வளமுடன், வளம் பெற்று நலம் பெற்று எல்லாரும் சௌரியமாக இருக்கணும். சுப சௌரியங்களோட எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.